3 கிலோ பீஃப் பிரியாணி எப்படி செய்ய போகிறதுன்றது இந்த ரெசிபியில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதனால் சொல்கிறேன்னா ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸ்லும் என்னென்ன தன்மைகள் இருக்குன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். சன்ஃப்ளவர் ஆயில் எண்ணெயை வந்து 600 ml add பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணுமே 1 கிலோக்கு 1 கிராம் கணக்கு பண்ணி 3 கிலோக்கு 3 3 கிராம் போட்டுக்கிறோம். வெங்காயம் 1 கிலோக்கு 400 கிராம் போடணும். 3 கிலோக்கு 1200 கிராம் போட்டுக்கிறோம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணுங்க. எதனாலனா வெங்காயம் தான் உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லா அதிக நேரம் பிரியாணி இருக்கிறதுக்கான ஒரு தன்மையை கொடுக்கும். இதே டைமில் மல்லி புதினா வந்து நம்ம போட்டுக்கிறோங்க. எண்ணெயில் மல்லி புதினாவை போட்டு நீங்கள் வதக்கக்குள்ளே நார்மலாக வர வாசனையை விட உங்கள் பிரியாணியோடைய வாசம் இன்னும் நல்லா அருமையாக வருங்க. மல்லி புதினாவை எண்ணெயில் போட்டு வதக்குங்க. தனி மிளகாத்தூள் 1 கிலோவுக்கு 12 கிராம் கணக்கு பண்ணி 3 கிலோவுக்கு 36 கிராம் நம்ம போடுறோம். தனி மிளகாத்தூளை நம்ம எதுக்கு எண்ணெயில் போடுறோன்னா, எண்ணெயில் போடக்குள்ளே இது எண்ணெயோட எண்ணெயாக நல்லா திரிஞ்சு பிரியாணிக்கு இதுவே உங்களுக்கு வந்து நல்லா அருமையான ஒரு கலரை கொடுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் எல்லா ப்ரொசீஜர்லேயுமே எல்லாம் பண்ணுறது இஞ்சி அதிகமாகவும் பூண்டை கம்மியாகவும் போடுறீங்க. அப்படி பண்ணாமல் பூண்டை வந்து ஒரு 50 கிராம் 100 கிராம் அதிகமாக போட்டுட்டு இஞ்சி கம்மி பண்ணிக்கோங்க. இப்படி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரியாணியோட டேஸ்ட் வந்து அதிகமாகுதுங்க. நானே இப்போ தான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்றதுனால ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா எண்ணெய் இந்த மாதிரி தனியாக திரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு வதக்கும் போது இந்த இஞ்சி பூண்டோட வாசம் உங்கள் வீடு ஃபுல்லாக நல்லா அருமையாக அடிக்குங்க. பக்கத்து வீட்டு கூடமே இதோட வாசம் நல்லா வருங்க. அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நீங்கள் நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதுக்கு அப்புறமேட்டு தயிர் வந்து 1 கிலோக்கு 200 ml கணக்கு பண்ணி 3 கிலோக்கு 600 ml சேர்த்துக்கிறோம். தயிர் சேர்த்துட்டு தயிர் வந்து நல்லா திரிஞ்சு வர்றது மட்டும் இல்லாமல் அந்த தயிர் வெள்ளை வெள்ளை பித்தி பித்தியாக இருக்குங்கல்ல, அது வந்து ஃபுல்லாக மசாலாவில் இறங்கி போகணுங்க. தயிரோட வாசம் கொஞ்சம் கூட இருக்கவே கூடாது. அதுக்கப்புறமேட்டு தக்காளி வந்து அரைச்சி தாங்க நம்மளோட ரெசிபிலே தக்காளி வந்து அரைச்சி போடுறோம். 1 கிலோவுக்கு 300 கிராம் கணக்கு பண்ணி 3 கிலோவுக்கு 900 கிராம் தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்து தக்காளி மசாலா கூட நல்லா வேக விட்டுடணும். உப்பு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 35 கிராம் கணக்கு பண்ணி 3 கிலோவுக்கு 105 கிராம் கணக்கு பண்ணி போட்டுக்கிறோம். இது நல்லா மசாலா ரெடியானதுக்கு அப்புறமேட்டு கறி அலசி வச்சுருக்குங்க. 3 கிலோ பீஃப் கறி வந்து அலசி வச்சுருக்கோம். நல்லா கிளியராக இருக்கணும். இதை மாதிரி கறி வந்து கறியில் எந்த விதமான டஸ்ட்டு பார்ட்டிகள்லாம் இருக்கக்கூடாது. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதில் மசாலாவில் ஆட் பண்ணி இந்த கறியும் மசாலாவும் நல்லா சுண்டணுங்க. இதில் தான் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சிடலாம். இப்படி வேக வைக்கும்போது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ திறந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது மாதிரி சாந்து மாதிரி மேலே வருங்க. எண்ணெய் அப்படியே கொதிக்கிற மாதிரி இருக்கணும். இதுதான் பிரியாணியோட மசாலா. இதுதான் உங்களுக்கு டேஸ்ட்டையும் நல்லா கொடுக்கும். அதேமாதிரி அடி பிடிக்காமல் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி திரை விட்டுங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இந்த மாதிரி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம 1 கிலோக்கு கறி நல்லா மெது மெதுன்னு இறங்கணுங்க. மசாலாவில் இறங்கி இந்த மாதிரி எண்ணெய் மாதிரி தெரிஞ்சு வருது இல்லை, இப்படி வரணும். அதுக்கப்புறம் 1 கிலோக்கு 750 ml தண்ணி கணக்கு பண்ணி 3 கிலோக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம்.
தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா வேக விடணும். கறி நல்லா அருமையாக வெந்து வரணுங்க. அது வரைக்கும் வேக விடணும். மூடி போட்டு மூடி விட்டுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடுங்க. வேக விட்டதுக்கு அப்புறமேட்டு லெமன் ஒரு 2 லெமன் வந்து புழிஞ்சு வச்சுருக்கோம். லெமன் வந்து தண்ணியில் ஆட் பண்ணி தாங்க போடணும், டேரெக்டாக கறியில் போடக்கூடாது. கறி நல்லா வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு பச்சை தண்ணி எடுத்து கறி எடுத்து பச்சை தண்ணியில் போட்டுட்டு கறியை உடச்சி பார்க்குறேங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி வந்துருந்துச்சுன்னா கறி வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நீங்கள் கறியை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அரிசி ஆட் பண்ணுற ப்ரொசீஜருக்கு நீங்கள் போகணும். ஸோ இப்போ நான் உடச்சி பார்க்குறேன், எனக்கு வந்து கறி உடஞ்சிடுச்சு. அதனால நான் வந்து ரைஸ் 3 கிலோ ரைஸு வேக வச்சுருக்கோம். அந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப் பாயிலாக இருக்கணுங்க. ஆஃப் பாயிலாக இருக்கிற ரைஸை வந்து மசாலாவில் போட்டுட்டு ரைஸும் வாட்டரும் ஒரே லெவலில் இருக்கணும். ரெண்டும் ஒரே லெவலில் இருக்க மாதிரி பார்த்துட்டு தம்மு போட்டுருந்தோங்க. 20 நிமிஷம் தம்மு போட்டுருந்தோம். 20 நிமிஷம் தம்மு போடக்குள்ளே இந்த மாதிரி கேஸை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து தம்மு போடுறோம். ஸோ அந்த டைமில் வந்து நான் வந்து தபரா வந்து 20 நிமிஷம் சுற்றி சுற்றி விடுவேங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணி கேனு அப்படி இல்லைன்னா அன்னக்குடியில் வந்து மேலே டாப்பில் வச்சிடணும். எதனாலனா அந்த உள்ளே இருக்கிற தம்மோட புகை வெளியே போகக்கூடாது. இன்னொன்று இது வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கிற தண்ணி வந்து இழுத்துக்குங்க. அதனால் மேலே தண்ணி வைக்கிறோம். வச்சு 20 நிமிஷம் தம்மு கிளியராக போடுறோங்க. அதே நேரத்தில் நம்ம கேஸில் தம்மு போடுறதுனால 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் தபரா சுற்றி விட்டுருங்க. அப்போ தான் ஆனால் எல்லா இடத்துலையும் சப்ளை ஆகும். 20 நிமிஷம் தம்மு முடிஞ்சிருச்சுங்க. பிரியாணி ஓப்பன் பண்ணிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி மேலே டாப்பில் இருக்கிற ரைஸ்லாம் யூ ஷேப்பில் இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கரண்டி வச்சு 4 பக்கமும் பார்க்கணுங்க. 4 பக்கம் நீங்கள் பார்க்கக்குள்ள உள்ள லைட்டாக தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷமோ இல்லை 10 நிமிஷமோ தம் போட்டுக்கணுங்க. அதுவே தண்ணி இல்லைன்னா நீங்கள் ஜஸ்ட்டு ரைஸ் திருப்பி விட்டுட்டு எடுத்தால் மட்டும் போதுங்க. இது மாதிரி நீங்கள் கேஸில் பண்ணும்போது உங்களுக்கு டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு கறி வைக்கணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க. நார்மலாக தண்ணி கேனு அப்படின்னா அன்னக்கொடியில் தண்ணியை வச்சு நீங்கள் டாப்பில் வச்சாலே போதுங்க. மற்றபடி உங்களுக்கு அடுப்பு கறிலாம் கன்ஃபார்மாக வச்சு ஆகணும்னு அவசியம் இல்லை. மறக்காமல் டாப்பில் இருக்கிற ரைஸ் வந்து திருப்பி விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, பிரியாணி உங்களுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுங்க.